வணக்கம் Mangai Textiles and Mangai Paradise. நம்ம ஷாப்ல நிறைய நிறைய ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மூணு சாரி ஐநூறு ரூபா தான். இங்க பாருங்க, இது மட்டும் இல்ல, இதே மாதிரி இன்னொரு பண்டல் இருக்கு. எல்லா சாரியும் நான் ஓபன் பண்ணி காமிச்சிடறேன். மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா மட்டும் தாங்க. அதுக்கு முன்னா நம்ம Mangai Paradise and Mangai Textiles எங்க இருக்குன்னு சொல்லிடுறேன். திருப்பூர்ல சிக்கனா காலேஜ் ரோடு பிரேம் பிளாசா காம்ப்ளெக்ஸ்ல இருக்குங்க. திருப்பூர்ல இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்குங்க மேம். எல்லா சாரியும் ஓபன் பண்ணி காமிச்சிடறேன். எதுலயும் பிளவுஸ் வராது. மூணு சாரி நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா மட்டும் தான். ஃபர்ஸ்டா பாக்குறது சூப்பரான பர்பிள் வித் பிளாக் கலர்ல ஜார்ஜெட் பூனம் சாரீங்க. ரொம்பவே அழகா இருக்குங்க. நீங்க பாக்குற மாதிரியே தான் இருக்கும். சாரி வந்து அஞ்சரை மீட்டர் வந்துரும். பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபா. பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய பேர் சாரி வேணும் வேணும்னு கேட்டுட்டு அப்படியே சைலண்டா இருந்துறீங்க. வேற ஒருத்தர் கேட்டா எங்களால கொடுக்க முடியறதில்ல. ஸோ வேணும்னா மட்டும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்டா பாக்குற சாரி அருமையான ஒரு பர்பிள் வித் பிளாக் கலர், மூணு சாரி ஐநூறு ரூபா. இப்போ நம்ம பாக்குறது சூப்பரான ஒரு பிரவுன் ஷேடுங்க. ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். இந்த கலர் சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லா ஒரு லீவ்ஸ் டிசைன் போட்டு வந்திருக்குங்க. பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு blue colour ma'am. Georgette Poonam saree flower பேட்டர்ன்ல ரொம்ப அழகா இருக்கு. சாரீஸ் எல்லாமே ரெகுலரா நம்ம சாரி தான் வேர் பண்ணுவோம் அப்படின்னா நீங்க அந்த சாரீஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஒயிட் கலர்ல சீட்டா டிசைன்ஸ் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இது ஜார்ஜெட் பூனம் சாரில ஒரு பிளாக் கலர் அண்ட் கிரே கலர்ல ஒரு கலம்கரி பிளவுஸ் போட்டா நல்லா இருக்கும். இல்ல பிளெயினா போட்டாலும் சூப்பரா இருக்குங்க. இந்த சாரியோட ரேட்டு மூணு எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். அழகான ஒரு பேபி பிங்க் கலர் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலர்ஸ். ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. ஒரு நாலு சாரியை ஒரே ஹேண்ட் பேக்ல வச்சுட்டு போய்க்கலாம். அவ்வளோ ஸ்மூத்தா சாஃப்டா இருக்குங்க. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி மேம். இந்த டிசைன்ஸ் நீங்க பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஜார்ஜெட் பூனம்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு மல்டி கலர்ல கிரீன் கலர் வரும்போது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரீஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சாஃப்டா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரி உங்களுக்கு டிசைன்ஸ் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இது பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு மேம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். Soft Poonam saree ma'am. Georgette பூனம்ல ரொம்ப ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. பர்பிள் கலர் அதிகமா இருக்கு. Flower pattern light lemon yellow கலர்ல இந்த பார்டர், இந்த ஃபிளவர் டிசைன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். நிறைய சாரீஸ் இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நீங்க எல்லா சாரியுமே பார்த்து செலக்ட் பண்ண முடியும். ஃபர்ஸ்டா நீங்க பாக்குற பத்து சாரி மட்டும் தான் நிறைய பேர் கேக்குறீங்க. நிறைய நிறைய நல்ல சாரீஸ் எல்லாம் இருக்கு. சோ அதெல்லாம் பார்த்துட்டு நீங்க செலக்ட் பண்ணுங்க. அருமையான இந்த சாரி மூணா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ராயல் ப்ளூ கலர் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்ஸ் எப்பவுமே ட்ரெண்டிங்ல போயிட்டே இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா மூணு சாரி ஐநூறு ரூபாயில வந்திருக்கு. நல்ல டார்க் இந்த சாரி நேரில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். Light weight chiffon saree ma'am. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்ஸ் பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கு. ஒரு கிரே அண்ட் பிளாக்ல ஃபிளவர் பேட்டர்ன்ஸ் வந்திருக்கு மேம். ரொம்ப அழகான இந்த சாரீஸ் எல்லாமே நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். பிளவுஸ் வரலன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும் தான் மூணு சாரி ஐநூறு கொடுத்துட்டு இருக்கோம். அருமையான ஒரு லெமன் எல்லோ கலர் மேம். இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல பிரீமியம் குவாலிட்டியில வர்றது. பிளவுஸ் மட்டும் வராது. அருமையா இருக்கு பாருங்க. ஜார்ஜெட் பூனம் சாரி மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு சாண்டில் கலர் மேம். இது என்ன ஃபேப்ரிக்னு பாத்தீங்கன்னா மார்பிள் ஷிஃபான் சாரி. ரொம்ப சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல பிளவுஸ் மட்டும் தான் வராதுங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான ஒரு கலர் மேம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலர் கிரீன் கலர்ல. அதை ஆஃப் பண்ணுப்பா.
கலர் செமையான கலர் மேம். ஒரு கிரீன் கலர்ல குட்டி குட்டியான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மேம். சாரி நேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. இன்னைக்கு நம்ம பாக்குற சாரீஸ் எல்லாமே வேற லெவல்ல வந்திருக்குங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு, ஸ்மூத்தா இருக்கு ஃபேப்ரிக். எந்த ஃபேப்ரிக்குமே டிரான்ஸ்பரண்ட் வராது. ரொம்ப ரொம்ப அழகு கலர்ஸ் பாருங்க. நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் வந்து பிளாக் கலர் மேம். இந்த சாரீஸ் எல்லாம் பிளாக் கலர் பிளெயினா ஒரு பிளவுஸ் போட்டு உடுத்திட்டோம்னா அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. பிளவுஸ் மட்டும் தான் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான கலர் மேம். நல்ல ஒரு ஆலிவ் கிரீன். இங்க பாத்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலர். இதுலயே பாத்தீங்கன்னா dark olive green ma'am. Colour செம்ம சாரி. சூப்பரான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. பல்லு டிசைன்ஸ் ரேரா வந்துரும். ஓரளவுக்கு எல்லா சாரிலுமே பல்லு டிசைன்ஸ் வந்துரும். மூணு சாரி நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா மட்டும் தான். அழகான ஒரு கிரேப் சில்க் சாரி மேம். இதை அப்படியே ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரீஸ். பிளவுஸ் மட்டும் தான் வராது. சாரி பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கு. அஞ்சரை மீட்டர் வந்துருங்க. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரியில ரொம்ப அழகான ஒரு கலர் மேம். நல்லா இருக்கு பாருங்க. ஒரு கிரே அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரவுன் ஷேட்ல ரெட் ரெட் கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ஸ். செம்மையா இருக்கு சாரி. எதுலயுமே பிளவுஸ் மட்டும் தான் வராது. ரெகுலரான சாரி தான் உடுத்துவேன் அப்படின்னா நீங்க அந்த சாரிகளை தாராளமா எடுத்து உடுத்திக்கலாம். சாரியோட மீட்டர் பாத்தீங்கன்னா பிளவுஸ் போக உங்களுக்கு அஞ்சே கால் அஞ்சரை சாலிடா எல்லா சாரியுமே அஞ்சரை மீட்டர் வந்துருங்க. மூணு சாரி ஐநூறு. கிரேப் சில்க்ல நல்ல ஹெவி பிரீமியம் குவாலிட்டி மேம். இந்த சாரி நல்ல ஒரு எல்லோ கலர் வித் ப்ளூ கலர்ல இந்த பார்டர் வந்திருக்கு. சாரி சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாருங்க. பல்லு டிசைன்ஸ்லாம் வந்துரும். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலர் மேம். சூப்பரான ஒரு ப்ளூ கலர். செம்ம ஃபேப்ரிக். இந்த கலர்ஸ் நேர்ல பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கு. பிளவுஸ் மட்டும் வராதுங்க மேம். பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்குன்னு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு குசி ரோசா மேம். கலர் சூப்பர். கிளிப்பச்சை கலர்ல லைட் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் வந்திருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா டார்க் கிரீன் கலர்ல வரும்போது நல்லா இருக்கு. இந்த சாரி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா ஸ்டோன் இருக்கு. சாரியில பல்லு டிசைன்ஸ், பல்லுல டாசில்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். இப்ப ஒரு ப்ளூ கலர்ல பாத்தீங்க இல்லைங்களா, அதுலயே இது பாத்தீங்கன்னா கிரே கலர் மேம். செம்ம ஃபேப்ரிக், செம்ம கலரும் கூட நல்லா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரி. சாரியில பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலர் மேம். நல்ல ஒரு மல்டி கலர்ல பிங்க்ல ஒரு மல்டி கலர் வந்திருக்கு. ஃபுல்லா டாட் வச்சிருக்கு. இந்த டிசைன்ஸ் ரொம்ப சூப்பர். சாரி ஃபுல்லுமே ஒரு ஜரி பேட்டர்ன் இருக்குங்க. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலர் மேம். இந்த கலர் பாத்தீங்கன்னா சாண்டிலே ரொம்ப டார்க் கலரா இருக்கு. இந்த கலர் செம. நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். எல்லா சாரியும் அப்படிதான் சொல்றேன் என்ன மேம். ஆனா எல்லா சாரியுமே சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் மட்டும் வராதுங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு மல்டி கலர்ல ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. சேம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே வந்துரும். பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல green colour flower pattern ma'am. Georgette Poonam saree ரொம்ப சூப்பரா சாஃப்டா இருக்கு. சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஒரே ஒரு சாரி வந்திருக்கு. குசி புரோசால ஃபுல் ஒர்க் மேம். இந்த சாரீஸ் அப்படியே நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறேன். சாரியில பிளவுஸ் மட்டும் தான் வராது. ஃபுல் ஸ்டோன் ஒர்க். பார்டர்லயும் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு காப்பர் பேட்ச் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இந்த சாரீஸ் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மட்டும் தான் வராது. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி இருக்கு. பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா மேம். எனக்கு சிங்கிள் சாரி போதுனாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. ஒன் எயிட்டி பிளஸ் ஷிப்பிங் வந்துரும். ஸோ மூணு சாரி எடுத்தீங்கனாலும் பிளஸ் ஷிப்பிங் தான் வந்துரும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு சிகப்பு கலர்ல மேம். இந்த டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு மேம். கட்டினா நல்லா நீட்டா இருக்கு. டார்க் ரெட் கலர் பிளவுஸ் போட்டு கொடுத்தோம்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். பல்லு டிசைன்ஸ். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு லெமன் எல்லோ கலர் மேம். ரொம்ப சூப்பர். ஜார்ஜெட் பூனம் சாரியில இந்த ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கு. லைட் வெயிட்டா எனக்கு பூனம் சாரி வேணும்னு கேட்டீங்கன்னா இது எல்லாமே நல்ல பிரீமியம் குவாலிட்டி மேம். சாரியே பாத்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கு. கலர்ஸ் பாருங்க, நல்லா அங்கங்க ஒரு ஃபிளார் பேட்டர்ன்ல பார்டர் வந்து ஒரு ப்ளூ கலர்ல. சோ அருமையான இந்த சாரீஸ் பாருங்க. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு வாடாமல்லி பிங்க்ல மேம். இது பாத்தீங்கன்னா பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் பாத்தீங்கன்னா பிளாக் ரங்கோலி பார்டர் பிஸ்கட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். இந்த சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலர் மேம். நல்ல ஒரு லைட் பிங்க் அண்ட் டார்க் பிங்க்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். கலர் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்கா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நல்ல பிரீமியமான சாரீஸ் மேம். ஜார்ஜெட் பூனம் சாரில கலர் பாருங்க, நல்ல ஒரு பிரவுன் கலர்ல அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா full and full flower pattern வந்திருக்கு. இதுல எல்லாத்துலயும் பிளவுஸ் மட்டும் தான் வரல மேம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். வாவா இருக்கு சாரி. கலர்ஸ் அப்படி இருக்கு. சூப்பரான ஒரு கலர். ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கு. இந்த வெயிலுக்கெல்லாம் நம்ம சூப்பரா உடுத்திக்கலாம். ஆபீஸ்க்குலாம் போறோம், எனக்கு டெய்லி சாரீஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த சாரீஸ் எல்லாம் செமையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க மேம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு பிங்க் கலர் மேம். இது பாத்தீங்கன்னா குசி ப்ரோசா பார்டர் வந்திருக்கு. சாரி சூப்பரா இருக்கு. ரொம்ப லைட் வெயிட்டாவும் இருக்கும், நல்ல பிரீமியமும் இருக்குங்க. பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். டார்க் ஆரஞ்சு கலர் மேம். ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரீஸ். மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான கலர் மேம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சாரி. கலர்ஸ், டிசைன்ஸ், ஃபேப்ரிக் அவ்வளவு ஸ்மூத்தா இருக்குங்க. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஒரு கிரேப் சில்க் சாரியில red colour flower pattern ma'am. ரொம்ப சூப்பரான இந்த சாரி. மூணா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். சூப்பரான ஒரு ஒயிட் கலர்ல ஜார்ஜெட் பூனம் சாரி. இதுல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம் தான். அவ்வளவு ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கு. ஒரு கிரீன் கலர்ல ஒரு பிளவுஸ் போட்டு இந்த சாரீஸ்ல வேர் பண்ணா அவ்வளவு அருமையா இருக்குங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். கலர் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க மேம். எல்லா சாரிலையும் பிளவுஸ் மட்டும் தான் வரல. சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கு. மூணு சாரி ஐநூறு. ரொம்ப ரொம்ப அழகுங்க மேம். டார்க் நகாப்பழ மெரூன் கலர். இந்த டிசைன்ஸ் பாருங்க. இது எல்லாமே பிரீமியம் சாரீஸ் மட்டும் தான். உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதுல பிளவுஸ் மட்டும் தான் வரல. அதனால நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம் மூணு சாரி ஐநூறு ரூபாய்க்கு. சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல வித் ரெட் கலர் இந்த டிசைன்ஸ் வந்திருக்கு மேம். இது வந்து ப்ரோசா சாரி, சாட்டிங்ல வர ப்ரோசா சாரி. ரொம்பவுமே அழகா இருக்கு. ரெண்டு பக்கம் பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் மட்டும் தான் வராதுங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப அழகான ஒரு கலர் மேம்.
பிங்க் கலர்ல சூப்பரான ஒரு மல்டி கலர் ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கு. ஃபுல்லா டிஜிட்டல் பிரிண்டட்ல ரொம்ப அழகா இருக்குங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான ஒரு ப்ளூ கலர் டிசைன்ஸ், ரொம்ப யூனிக் டிசைன்ஸ் மேம். இந்த கலரே அவ்வளோ அழகா இருக்குங்க. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலர் மேம், செம்ம ஒரு மஸ்டர்ட் அண்ட் வந்து பிரவுன் கலர் மிக்சர் வரும்போது அழகோ அழகு சாரி. இங்க வந்து பேஜர் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்ஸ் அவ்வளவு யூனிக்கா இருக்குங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப light weight Poonam saree ma'am, அவ்வளவு அழகா இருக்கு. பெரிய பெரிய ஃபிளவர் போட்டு இருக்கு. ரொம்ப சூப்பராவும் இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரியில மேம் அவ்வளவு அழகா இருக்கு. இந்த டிசைன்ஸ் ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. பார்டர்ல பிளாக் கலர்ல அழகா ஒரு ரங்கோலி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க மேம். சாரி நேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாரி எல்லாமே நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய சாரீஸ் இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலர் காம்பினேஷன் பாருங்க. ஜார்ஜெட் பூனம் சாரி மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான ஒரு எல்லோ கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கு மேம். ரொம்ப அழகான இந்த சாரி மூணு சாரி ஐநூறு. ஒயிட் கலர்ல மஸ்டர்ட் எல்லோ கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கு மேம். ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா காட்டன் சாரி மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு மெட்டல் ஷிஃபான் மேம். செம்ம கலர் டிசைன்ஸ், நேவி ப்ளூ கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மூணு சாரி ஐநூறு. ரொம்ப சூப்பரான georgette Poonam saree ma'am. Colour designs நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான் அவ்வளவு ஸ்மூத்தா நீட்டா இருக்கும். இந்த சாரீஸ் எல்லாம் தாராளமா நம்ம ஆபீசஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப லைட் வெயிட்டாவும் இருக்கும், ஃபேப்ரிக் டிஃபரெண்டாவும் இருக்குங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஒரு பூனம் சாரி மேம். சாரி ஃபுல்லுமே ஒரு சில்வர் ஜரி பேட்டர்ன் வந்திருக்கு. ஃபிளவர் பேட்டர்ன்ல அழகான கலர்ஸ். இது பாத்தீங்கன்னா மைல் கிரீன் கலர்ல ஆரஞ்சு கலர் ஃபிளவர் வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். பர்பிள் கலர்ல அழகான ஒரு georgette Poonam saree flower pattern ma'am. நிறைய பேர் இந்த கலர் எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸ் மட்டும் வராது. நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நம்ம நூறு சாரீஸ் தான் பார்க்க போறோம். மூணு சாரி ஐநூறு. Red with orange colour ma'am, நல்லா இருக்கு. இது நல்ல டார்க் கலர். இந்த ஃபிளவர் பேட்டர்ன் வருது. நம்ம இந்த கலர்ல, அதாவது மைல் கிரீன் கலர்ல பிளவுஸ் போட்டோம்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு green colour flower pattern ma'am, ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லா சாரியும் அப்படிதான் சொல்றேன் மேம். எல்லா சாரியுமே நல்லா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஹாபிட் கலர்ல இந்த பூ டிசைன்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. நல்லா இருக்கு மேம் இந்த saree. Georgette Poonam saree, blouse மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான orange colour ma'am, flower pattern வந்திருக்கு. ஜார்ஜெட் பூனம் சாரி. இந்த டிசைன்ஸ் நீங்க வீடியோல எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி தான் வந்துருங்க. எல்லா சாரியிலுமே பிளவுஸ் வராது. நிறைய பேர் ஃபோன் பண்ணி பிளவுஸ் இருக்கா இருக்கான்னு கேக்குறீங்க. பிளவுஸ் வராதுங்க மேம். அதனால தான் நம்ம மூணு சாரி ஐநூறு கொடுத்துட்டு இருக்கோம். Dark maroon colour flower pattern georgette Poonam saree ma'am, மூணு சாரி ஐநூறு ரூபாய். நல்லா சூப்பர் கலர் மேம். அதை விட அந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லா ஒரு பிங்க் கலர்ல லோட்டஸ் ஃபிளவர் இருக்கு இல்லைங்களா, அது மொட்டா இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. இப்ப பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜார்ஜெட் பூனம் சாரில இந்த கலர் டிசைன்ஸ் அவ்வளவு சூப்பரா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான பேபி பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ரொம்ப ரொம்ப சூப்பரான இந்த சாரீஸ் எல்லாமே ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான கலர் மேம். பர்டிகுலரா எனக்கு இந்த சாரீஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. டிசைன்ஸே அவ்வளவு யூனிக்கா அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன். இந்த கலர்ஸ் பாத்தீங்கன்னா olive and grey, black and grey green இந்த மாதிரியான கலர்ஸ்ல வருது. எல்லாமே ரொம்ப ரொம்ப லைட் கலர்ல வர்றதுனால அழகு அழகு சாரீஸ் பாருங்க, அவ்வளோ அருமையான இந்த சாரீஸ் எல்லாமே ஜார்ஜெட் பூனம் சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாய். மூணு சாரி ஐநூறு ரூபாய்க்குலாம் சான்ஸே இல்லை மேம். கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு யூனிக் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா பிளாக் மெட்டல் ஷிஃபான் சாரீஸ் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரியில இந்த டிசைன்ஸ் கலர் ரொம்ப சூப்பரான ஒரு கலர் மேம். பிரவுன் கலர்ல இந்த பார்டர் வந்திருக்கு. இந்த டிசைன்ஸ் வந்து எனக்கு என்ன சொல்றது, அவ்வளோ அருமையா இருக்கு. ஒரு சிபோரி டிசைன்ஸ்ல ஃபிளவர் பேட்டர்ன் போட்டு வந்திருக்கு. ஜார்ஜெட் பூனம் மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான ஒரு கிரேப் சில்க் சாரி மேம். ரொம்ப சூப்பர் கலர் பாத்தீங்கன்னா கிளிப்பச்சை வித் பிங்க் கலர்ல மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஒரு ப்ளூ கலர் மேம். இந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டிஜிட்டல் பிரிண்டட் போட்டு வந்திருக்குங்க மேம். சாரி செம்ம, பிளவுஸ் மட்டும் வராதுங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். டார்க் கனகாம்பர பிங்க் கலர், டார்க் கனகாம்பர பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ரொம்ப அழகான இந்த சாரீஸ் எல்லாமே ஆஃபர்ல போயிட்டு இருக்குங்க. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய் மேம். இந்த சாரி ஒரே ஒரு சாரி வந்திருக்கு, அதனால நான் கடைசியா போடுறேன். Full and full satin fabric பாத்தீங்கன்னா நல்ல பிரீமியம் குவாலிட்டி. இதுல பாருங்க, ஃபிளவர் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபிளவர் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா ஒன் சைட் பிரிண்டட். உங்களுக்கு சாட்டின்னா தெரியும். இந்த பக்கம் ஒன் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் வராது. அருமையான ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன் தான். சாரியில பாத்தீங்கன்னா இந்த பார்டர் ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா ரீட்டைல் ரேட், அதாவது நம்ம கொடுக்குற பிளவுஸோட கொடுத்தோம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுவா. இதுல ஒரே ஒரு சாரீஸ் மட்டும் தான் இருக்கு. பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரான ஜார்ஜெட் பூனம் சாரியில பாயில் பிரிண்ட் மேம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா கோல்டன் கலர்ல வரும்போது ரொம்ப சூப்பர் பியூர் பிளாக் அருமையா இருக்கு பாருங்க அந்த சாரியோட கலர்ஸ். இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். மூணு சாரி ஐநூறு ரூபா. சாரீஸ் பிடிச்சிருக்கோம் லைக் பண்ணுங்க. வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். புதுசா பார்த்துட்டு இருக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.